ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் இடையூறுகளைக் கண்டு கலங்காமல், இடையூறுகளில்தான் வீரம், தியாகம், மனப்பக்குவமும் உயர்ந்த நோக்கங்களும் வளர்கின்றன என்பதை உணர்வோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. வீட்டிற்கு வீடு வாசற்படி, அதனால் நமக்கென்ன உனக்கென்ன என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. மற்றவர்களின் துன்பங்களை நீக்க உதவி செய்கிற மனப்பான்மை வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் இந்திரா நகர் தானிப்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கடலூர் மாவட்டம் பெரியாக்குறிச்சி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi, ஓம் ஓம் சக்தியே. நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செம்மேட்டில் ஒரு மன்றம் ஓப்பன் பண்ணோன்னு முடிவு எடுத்திருந்தோம். ஒரு அஞ்சு வருஷமாக முடியல சக்தி. அம்மா கிட்ட வந்து ரெண்டு போன வருஷம் ரெண்டு வருஷம் முன்னே அம்மா கிட்ட வந்து நாங்கள் இதை த பாத பூஜைக்கு வந்தோம். அப்போது அம்மா சொன்னாங்க, எல்லாமே நடக்கும், நீ போ, நான் பார்த்துக்கிறேன்னு. அதுபடியாகவே அம்மா வந்து வியாழக்கிழமை ஜோதியில் சேர்ந்தாங்க. நான் செவ்வாய்க்கிழமை தட வந்து பாத பூஜை பண்ணிவிட்டு அம்மாக்கிட்ட கேட்டேன், நீ போய் உன் வேலையை செய்துக்கினே இரு, அது பாட்டு நடக்கும்னாங்க. நம்ம இப்போது அதே மாதிரி அம்மா சொன்ன மாதிரியே அம்மா எப்படி சொன்னாங்களோ அப்படி எல்லாமே நல்ல மாதிரியாக முடிஞ்சு அந்த மன்றம் நல்ல மாதிரியாக நடந்துன்னு இருக்குது. நான் வந்து பெங்களூர்லேருந்து ராஜீவ்காந்தி காலனி சிவாஜி நகரில் ஒரு பதினெட்டு வருஷம் நான் அங்கே தொண்டுக்கு போயின்னு செய்து இருந்தேன் சக்திங்களா. அப்போது என்னுடைய வளர்ச்சியோ எங்கள் குடும்பத்தில் பசங்களுடைய கல்வி எல்லாமே அம்மா எங்க பார்த்துக்கினாங்க. எனக்கு ஒரு ஆரோக்கியம் சரியில்லைனாலும் அம்மா தான் எனக்கு எல்லாமே, அம்மா அம்மான்னு. இப்போது அதை அந்த ஒரு இதில் அம்மா எனக்கு பக்கபலமாக இருந்து இப்போ பசங்களெல்லாம் ஒரு பத்து பசங்க நான் என்னுடைய இதில் வந்து மன்றத்தில் வந்து நம்ம மன்றத்தில் அவங்களுக்கு நல்ல விதமாக எல்லாமே வழிகாட்டுறாங்க அம்மா அப்படின்னு நம்பிக்கையோட பசங்கள்லாம் வராங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஆசிரமம் அந்த மாதிரிக்கெல்லாம் அன்னதானம் போடுறது, நானும் Amavasai அமாவாசைக்கு அன்னதானம் போடணும். அந்த மாதிரி பெரிய இன்னும் நிறைய செய்யணும் மக்களுக்காக தொண்டு அப்படின்னு ஆசை சக்தி. அம்மா எங்கள் கூட இருப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அம்மா மேலே நம்பிக்கை வைங்க, எல்லோரும் வாங்க, மருவத்தூரை வந்து மெரிங்க. அப்போ உங்களுக்கும் தெரியும் அம்மாவுடைய சக்தி எவ்வளோ பெருசுன்னு. நான் அனுபவித்து இந்த பதினெட்டு இருபது வருஷம் கிட்ட அனுபவிச்சுட்டு அம்மாவுடைய சக்தி எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. அருளும் பொருளும் அம்மா அவ்வளோ வாரி கொடுப்பாங்க. அம்மா வந்து நமக்கு ரொம்ப அம்மா தேவை. அம்மா இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க, அம்மா இருக்காங்க, அம்மா நம்ம கூடவே இருக்காங்க. எல்லோரும் வாங்க, மருவத்தூர் வாங்க.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.